அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் நம்மளுடைய பஞ்சு மிட்டாய் தொழிலாளி விஜயலட்சுமி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அதுல வந்து எப்பவும் போல அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக நாகரிகமற்ற முறையில ஆபாசமா பேசியிருந்தாங்க. எப்பவுமே இவங்க காணொலி வெளியிட்டு ஏதாவது ஒன்று பேசுறது வழக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயலட்சுமி வழக்கை விசாரிப்பதற்கு இடைக்கால தடையை உச்ச நீதிமன்றம் கொடுத்தது. அப்ப வந்து இதே பஞ்சு மிட்டாய் தொழிலாளி விஜயலட்சுமி, இதுதான் என்னோட கடைசி வீடியோ, இதுக்கப்புறம் நான் சீமான் அவர்களுக்கு மேல கேஸ் கொடுக்க மாட்டேன், எதுவும் விசாரிக்க வேணான்ட்டு இதுதான் என்னோட கடைசி வீடியோன்னு சொல்லிட்டு மேடம் வந்து தொழிலை விட்டுட்டு போறதா சொன்னாங்க. ஆனாலும் பாருங்க, அவங்களால அந்த தொழிலை வந்து விடவே முடியல. அந்த அளவுக்கு அந்த தொழில் மீது அவங்க பற்று. 2023 காலகட்டங்கள் எல்லாம் அவங்களுடைய தொழில் ரொம்ப பெரிய அளவுக்கு பிசினஸ் அதிகமா நடக்குது, வருமானம் செம வருமானம். ரெண்டு லட்சுமிகள் சேர்ந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க தொழிலில் வந்து சில நெருக்கடிகள் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, பஞ்சு மிட்டாயில கலர் சேர்க்கிறாங்க. அந்த கலர் வந்து கேன்சரை உண்டாக்கக்கூடிய மூலப்பொருட்களால் செய்யப்பட்டிருக்கு. அதனால அந்த பஞ்சு மிட்டாயில கலர் போடுறதை தவிர்க்கணும்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு. திடீர்னு பஞ்சு மிட்டாய் வியாபாரம் ரொம்ப பெரிய அளவுக்கு படுத்துருச்சு. விஜயலட்சுமியோடைய மெயினான பஞ்சு மிட்டாய் வியாபாரமே தமிழ்நாட்டில் மட்டும்தான். ரெண்டு ஸ்டேட்ல தான் இவங்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கர்நாடகா. கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா சில நபர்களை பெயரை பயன்படுத்தி இந்த தொழிலை பண்ணுவாங்க. ஜக்கேஸா இருக்கட்டும், ஜனஸ்நேக யோகேஷா இருக்கட்டும், இப்படி ரெண்டு மூன்று நபர்கள். ஜனஸ்நேக யோகேஷ்ங்கிறவர் சோசியல் மீடியாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய நபர். ஜக்கேஷ், அப்புறம் ரெண்டு மூணு ஆக்டர் மேல அவங்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு இந்த பஞ்சு மிட்டாய் தொழிலை மிக பெரிய அளவுக்கு நடத்துவாங்க. தமிழ்நாட்டில் வந்து யாருடைய பெயரை சொன்னால் இங்க வியாபாரம் நடக்குமோ தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் தொழில் செய்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்து விட்டது. நம்ம பார்த்தோம், 2023 செம வியாபாரம். அதுக்கப்புறமேட்டுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு போறாரு. அங்க விசாரிச்சுட்டு அங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப அனுப்பிடுறாங்க. அப்புறம் விஜயலட்சுமி அவர்கள் அந்த பஞ்சு மிட்டாய் தொழில ஏதாவது கலப்படம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காக மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க போயிட்டு சோதிச்சு பார்த்ததுலேயே அங்க ஒன்றும் வேலைக்கு ஆகல, இந்த தொழில் வந்து அப்புறம் எதுவும் பண்ண முடியாது போல அப்படிங்கிறதுனால இங்க இருந்து விட்டுட்டு திரும்பவும் கர்நாடகா போயிடுறாங்க. திரும்பவும் என்ன பண்றாங்க, இங்க வராங்க. திரும்பவும் வீடியோ போட்டு தொழிலை ப்ரொமோட் பண்றாங்க. ப்ரொமோட் பண்ணி அது மூலமா காசு சம்பாதிக்கிறாங்க. திரும்பவும் இந்த உச்ச நீதிமன்றம் போனதுனால அந்த வழக்குல விசாரிக்க கூடாதுன்னு இடைக்கால தடை போட்டுடுறாங்க. வியாபாரம் பெரிய அளவுக்கு நஷ்டமாயிடுது. இப்போ வந்து இறுதி கட்டத்துல இருக்காங்க. ரொம்ப வியாபாரம் டல்லு.
முன்னாடிலாம் ஒரு வீடியோவுக்கு 50,000, 60,000, 1 லட்சம் வரைக்கும் தந்ததாக தகவல். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 10,000 தான் தர்றாங்களாம். அதனால தொழில் ரொம்ப படுத்துருச்சுங்கிறதுனால ரொம்ப பெரிய வருத்தத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு எதிராக யாராவது பேசுனீங்கன்னா நிச்சயமான வழக்கு தொடுப்பேன். யாரை சொல்றாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதிகமா யாரு இவங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தெல்லாம் யாருங்க புட்டு புட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் யூடியூப் சேனல், எந்த யூடியூப் சேனல்ல பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். அந்த நபர்கள் மீது இவங்க பேசுவாங்களாம் நாகரிகமற்ற முறையில. சீமான் அவர்களை பார்த்து என்னடா ஆட்டம் போட போற, கர்நாடகாவில இருந்து கொலுசு வாங்கி அனுப்புனேன் அதை கட்டிக்கிட்டு ஆடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவனை இவனைம்பாங்களாம். திரும்ப நம்ம ஏதாவது பேசிக்கிட்டா வழக்கு போடுவாங்களாம். போய் போடு போ, எங்க வேணாலும் போய் போடு, எங்க யாரை வேணாலும் போய் போடு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஒரு கோபம். விஜயலட்சுமியை பார்த்து பாலியல் தொழிலாளின்னு சொன்னாங்க. நான் வந்து பஞ்சு மிட்டாய் தொழிலாளிங்கிறேன். நான் சொல்றது வேற வேற விதத்துல நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா பாலியல் தொழிலாளி என்பவர்கள் தன் உடலை விற்று விபச்சாரம் பண்ணி பணம் சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக பண்றாங்க. விஜயலட்சுமி எல்லாம் பாலியல் தொழிலாளின்னு சொல்லி அப்படி விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களை அசிங்கப்படுத்தாதீங்க. இது அதுக்கும் மேல, இந்த விஜயலட்சுமிங்கிறது அதுக்கும் மேல. இதெல்லாம் வந்து கேடுகட்ட கேவலமான பிறப்புகள். பொது இடத்துல நீ குடி கூத்தடி என்ன வேணாலும் பண்ணு, ஆனா மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். நீ சரக்கடி என்ன வேணாலும் பண்ணு, மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இருந்தா அது வந்து சட்டப்படி குற்றம். நீ கடந்த காலத்துல சினிமாவில அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த படத்துல நடிச்சிருக்க, அதன் மூலமா சம்பாரிச்சிருக்க. அந்த ஒரு புகைப்படத்தையும் ஒரு வீடியோவையும் துண்டு வீடியோவையும் வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களையும் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எந்த அளவுக்கு இவங்க டிஸ்டர்பை ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறதுனால முடியுது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சவுக்கு சங்கர்லாம் பாருங்க, எனக்கு இனிமேல் வேணான்ட்டு விட்டுட்டு போயிட்டாரு. அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியா இருக்கிறதுனால இந்த அளவுக்கு, அந்த அளவுக்கு மன ரீதியான துன்பத்தை மற்றவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய கேவலமான பிறப்பு. இந்த பிறப்புலாம் சமூகத்துல உழவ விடுறது தப்பு. இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் அடியோட அழிக்கணும். விஜயலட்சுமி மாதிரியான ஆட்கள் எல்லாம் அடியோட அழிக்கணும். மற்றவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில நீ பாதிக்கப்பட்டனா போய் வழக்கு போடு. வழக்க நீதிமன்றமே விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிடுச்சு. நீ வருவ, கேஸ் கொடுப்ப, வாபஸ் வாங்குவ, ஓடுவ, இதே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருப்ப ஓடிவாள் மாதிரி. நாங்க இதுல காவல்துறை நீதிமன்றம்லாம் என்ன உனக்காக தான் இயங்கிக்கிட்டு இருக்கா? இல்ல கேக்குறேன். நீனே வந்து ஒரு தரம் தாழ்ந்த, தரம் கெட்ட, அதுக்கும் மேல எப்படி பாலியல் தொழிலாளின்னு சொன்னா அதுக்கும் மேல நீலாம். எனக்கு எதிராக யாராவது பேசுனீங்க, என்னை வந்து அசிங்கமா யாராவது பேசுனா நான் வழக்கு போடுவேன். என்ன வழக்கு போடுவேன் நீனு? உன் மேலெல்லாம் வழக்கு போடணும்னா நீ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் நாங்க போடுற வழக்குல இந்த விஜயலட்சுமி என்ன கதி ஆகுறாங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்க. இந்த திமுக ஆட்சியில இருக்குங்கிறதுனால எத்தனை பேர் ஆடுறாங்க. ஆட்சி என்ன ஒரே மாதிரி இருந்துட போகுதா? இல்ல திமுக என்ன 5 வருஷத்துக்கு மேல ஆட்சிக்கு இது வரைக்கும் வந்ததில்லை வரலாற்றுல. 70 ஆண்டு கால திமுக வரலாற்றுல 5 வருஷம் ஆட்சியில இருந்தாங்கன்னா 10 வருஷம் கூப்பிட கொடுத்துறதுதான் அவங்களுடைய வழக்கம். அதிமுக கூட எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது 2 முறை வென்றாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 11ல இருந்து 2016லயே வென்றாங்க, அதுக்கப்புறம் இறந்துட்டாங்க. திமுகவுடைய வரலாறுல 5 வருஷத்துக்கு மேல திமுக ஆட்சியில இருந்ததில்லை. எத்தனை பகுதியாக வாக்குகள் பிரிந்தாலும், விஜய் ஒரு பக்கம் பிரிக்கிறதுக்காக வந்தாலும் திமுக இந்த முறை கூப்பில் குந்த போது உறுதி. யார் யாரெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக இந்த திமுக கூட சேர்ந்துக்கிட்டு அரசியல் ரீதியா எதிராக பேசினவங்கள நான் சொல்லலை, இந்த மாதிரி அவதூறு பரப்புறது, நாகரிகமற்ற முறையில பேசுறது, இந்த மாதிரி பேசிய நபர்கள் எல்லாம் ஃபுல் டேட்டா இருக்கு, லிஸ்ட் இருக்கு. வழக்கு கொடுத்து லீகலா என்ன பண்ணணுமோ பண்ணுவோம். பண்ணும்போது பெரிய அளவுக்கு கதறுவீங்க, கொஞ்சம் கூட பாவம் பார்க்காம ஏறி அடிப்போம். அதை மட்டும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கோங்க. போய் கர்நாடகாவில் உட்காந்துக்கிட்டு ஃபோன் இருக்கு காசு அனுப்பிட்டானுங்கன்னு வீடியோ போடுறது ஒரு விஷயம் கிடையாது. நாங்கள் நினைச்சா விஜயலட்சுமி ஒரே நாள்ல டோட்டல் டேமேஜ் பண்ணி சோசியல் மீடியாவில் அந்த அளவுக்கு அட்டாக் பண்ண முடியும். ஆனால் நாங்கள் வந்து ஒன்னெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல, இது அப்படி தாண்டா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கடந்து போகிறோம். ஆனால் தொடர்ச்சியாக இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் வெறியாய் வெறி பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.